இனிய தமிழ் மக்களே மலேசிய வாழ் என் தமிழ் சொந்த நிலைய தமிழ் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது வித்தியாசமாக என் தோல்வி என்னுடைய கதையோ எனக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ரொம்ப ஒரு வடிவு என் நெருங்கிய தோழி അത്ഭുതമായ ഇതയും കടയു വയ്പ്പതിപ്പോൾ മികച്ച നമ്മൾ ഒര് വർഷത്തിലും എല്ലാം വരെയാ സന്ധിക്കും ഇതേ സുത്ത இந்த கடைய மொழிகள் எனக்கு பிடித்ததுனால் வள்ளியிலே சுத்தமாக என் நண்பர் குணசேகரன் அமைச்சர் அவருடைய பெரிய தகுதியை எல்லாம் அவர் பார்த்து வருகிறார் இதெல்லாம் இங்கே வந்திருக்க மாட்டார் நான் ஒரு அமைச்சர் என்று அடையாளமே இல்லாத ஒரு எளிய மனிதன் என் நண்பன் சுரேஷ் காமாட்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் இப்படி நான் உட்காந்து பேசுவேன் ஆனாலும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்து கொள்ள வடிவம் இல்லையா இந்த திறப்புகளாக நான் பெருமை அடைகிறேன் ஏதோ ஒப்பனைக்காகவோ சம்பிரதாயத்துக்காகவோ நான் சொல்லவில்லை என் வடிவு படிப்படியாக முன்னேன் அடுத்து நான் சந்திக்கும் போது சென்னையிலே மிகப்பெரிய போட்டிகள் மிகப்பெரிய போட்டி வடிவு அப்படிங்கிறதுக்கு நான் வந்து நிறை அது ஒரு ஒரு விழாவாக இருப்பேன் ஒரு வருஷத்துக்கு ஏன்னா எங்கிருந்து வந்து எங்கே பன்னம்பிக்கு என் தோழி அது ஒன்று நிச்சயமாக சிறப்பாக இருப்போம் இங்கே வந்திருக்க மனிதர்களை பார்த்தாலே தெரியும் வடிவுக்கு இந்த குறுகிய காலத்தில் இவ்வளவு நண்பர்களும் அவ்வளோ இருக்கலாம் தமிழ்நாட்டில் நிறை வாருங்கள் இங்கே ஹீரோயின் ரொம்ப நல்ல சிரிப்பில் பாருங்க ஒரு சுத்த விஷயம் சூப்பர் ஸோ என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் இந்த

நடிக்கணும் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கோம் நன்றி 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 அடுத்து வந்துட்டு நமது இந்த மாவட்டம் எம்எல்ஏ அவர்கள் பிரபாதர் ராஜா அவர்கள் ஒரு சில வார்த்தை நமக்காக பேசுவார் இந்த இனிய மாலை பகுதியில் இந்த நிகழ்வுக்கு வந்து பெருமை சேர்த்துக் கொள்ளக்கூடிய இயக்குநர் சிகரம் ஐயா பாரதிராஜ் அவர்களே நிகழ்வில் பங்கேற்கக்கூடிய இந்த சினிமா துறை சார்ந்த நட்சத்திர பெருமக்களே இந்த வட்டத்தினுடைய மாமண்ட உறுப்பினர் அருமையான திரு துரைராஜ் அவர்களே அண்ணன் டெல்லி அவர்களே ஊடகவியலாளர்களே அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியிலே குறிப்பாக மலேசியாவிலேருந்து வந்து இந்த ஒரு நல்ல நாளில் ஒரு இந்த எப்படி இந்த டே எப்படி ஜூஸ் தெரியல ஒரு சிறப்பான நாள் எட்டு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொத்தமாக நீங்கள் கூட்டிகள் எல்லாமே எட்டு வரும் அதே போல இந்த உங்களுடைய எண்ணங்கள் அனைவரும் எட்டு எட்டு போட்டு போயிட்டே இருக்கணும் எட்டு சிறப்பு நீங்க இத வைத்திருக்கீங்க இந்த எட்டு பல எட்டுகளை பிடிக்கும் என்று சொல்லி வாழ்த்தி பாராட்டி விடைபெறும் நன்றி வணக்கம் சிறப்பு அருமையாக சொன்னால் நல்ல கருத்து எட்டுக்குள்ள எல்லாம் வருஷ வாழ்த்து இருக்குன்னு தெரிஞ்சிட்டாரு அடுத்து அடுத்து வந்திருக்க நேரத்தை தாமதிக்காமல் மனிஷாவர்கள் ஐயா சொன்னது போல ரொம்ப நம்மளான ஒரு கொசன் அமைச்சரும் அவரோட ஒரு சில வார்த்தைகள் நம்ம பகிர்ந்து கொள்வார் நன்றி ஐயா பரதராஜா அவரையா இங்கே உள்ள எம்எல்ஏ அவர்களே மித்தர் வந்திருக்கும் நண்பர் மித்தர் சுரேஷ் அவர்களாம் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப நன்றி நான் சில வார்த்தை சொல்கிறேன் அந்த மேடம் வடி பற்றி வெள்ளை வந்து பழைய பிஸ்னஸ் சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஆனால் அவங்களுக்கு எப்பயும் ஒரு ஆர்வம் அவங்க பூர்வீகத்துக்கு வந்து அங்கேயும் ஒரு பிஸ்னஸ் செய்யணுன்னு ஒரு ஆர்வம் பாருங்கள் அப்போ இங்கே வந்துட்டு என நான் வந்து அமைச்சராக முத அமைச்சராக இருந்தால் இப்போ வந்து கேபினட்ல இருக்கும் போத இந்த கைத்தொழில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன் எங்கள் நாட்டில் ஆனால் உலக நாட்டெலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இந்த கைத்தொழிலு அப்போ இங்கே பாருங்க டெய்லரிங் வந்து அதுதான் அது ஒரு பெரிய முக்கியமான அங்கம் இன்றைக்கு இங்கேயே வந்து ஒரு நாலஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க எனக்கு நம்பிக்கை மேடம் படி வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து ஐயா பரதராஜா சொன்ன மாதிரி ஒரு பெரிய லெவலில் எடுத்துக்க போக நல்ல வாய்ப்பு இருக்குது மலேசியாலேயும் அவங்க அந்த மாதிரி பிஸ்னஸ் செய்ய நல்லா வரணும் நல்லா இருக்கணும் ஆனால் மறக்க முடியாது நான் சொல்லணும் ஐயா டெல்லி பாபு இருக்காரு பாருங்க இவர் சாதாரண ஆள் இவங்க இருக்காரு ஒளிஞ்சுக்கு ஒழிஞ்சுக்கு போறவர் பாருங்க அவரு தான் நான் நாங்கள் மொத மொதல் இந்த வழி மொத அப்போ எங்களுக்கு ரொம்ப நண்பரெலாம் இருக்காங்க சென்னையில் இருந்தாலும் நான் ஐயா டெல்லி பாபு பார்த்த போது அவரு தான் நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு இன்றைக்கு இந்த பிஸ்னஸ் இங்கே இருக்குன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் அவரு தான் கொடுத்தாரு பாருங்க அவர் எம்எல்ஏ சொல்ற எங்களுக்கு ஐடியா கொடுக்கல நீ என்ன மெலேசியா காரணம் கொடுக்குறேன்னு இருந்தாலும் அவர் நல்ல மனசுல ரொம்ப நன்றி சொன்ன ஐயா நீங்க வந்து எவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க நான் அப்பப்ப மெலேசியா இருந்து அவரை கூப்பிடுவேன் நீங்க இப்படி செஞ்சிருக்கீங்களா உதவி செஞ்சிருக்கீங்களா ஏன்னா இங்க வந்து லோக்கல் லோ லோக்கல் சுச்சுவேஷன் எங்களுக்கு தெரியாது இருந்தாலும் நீங்க ரொம்ப செஞ்சிருக்கீங்க ரொம்ப நன்றி முக்கியமா இன்னைக்கு வந்து சொன்னா இவருதான் தேங்க்யூ அதை சொல்லி பிசினஸ் நல்லா வரணும் நீங்க கண்டிப்பா செய்ய முடியும் ஆனா இன்றைக்கு வந்து காலையில என்ன தெரியுமா பேச்சு வரதராஜா வருவாரா இல்லையா வந்தாரா எத்தனை மணிக்கு வருவாரு வந்துட்டு போயிடுவாரா இதான் பேச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனா வடி சொன்னாங்க என் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா வருவாரு கண்டிப்பா வருவாரு கண்டிப்பா வந்துட்டீங்க ரொம்ப நன்றி வணக்கம் நன்றி நன்றி ஐயா அவருக்கு அந்த மாதிரி நன்றி அழகான